என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையில கர்த்தர் தாமே உங்களோடு கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம். எல்லாருக்கும் தெரிந்த ஒரு வார்த்தை தான். தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இன்னைக்கு கிறிஸ்தவர்களாய் மாறி இருக்கிற நமக்கு ஒரு பெரிய ஒரு ஈவு என்னன்னா, ஆமேன், வேதத்தில் இருக்க வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நாம் இன்றைக்கு அதை உரிமையாக்கி கொள்ளலாம். அது உங்களுடையதாய் நம்முடையதாய் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தங்கள் என்று சொல்லும் போது பாத்தீங்கன்னா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள், தேவதாசர்களுக்கு வேதத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள். ஸோ இப்படி நம்ம சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனா இந்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்றால், பழைய ஏற்பாட்டுல யாக்கோபுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். அவன் லாபான் வீட்டுக்கு தன் அண்ணனுக்கு பயந்து ஓடும் போது அவன் ஒரு கல்லை எடுத்து தலைமாட்டில் வச்சு படுத்து தூங்கும் போது கர்த்தர் தரிசனத்துல அவனுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். நீ போகிற இடம்லாம் உன் கூட இருப்பேன், உன் காரியத்தை நான் ஜெயமாய் மாற்றுவேன், உன்னை திருப்பி நான் உன் தகப்பன் வீட்டுக்கு கொண்டு வருவேன், உன் உன்னை நான் பெருக பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன், கடற்கரை மணல் தனை அளவாய் உன்னை பெருக பண்ணுவேன் என்றெல்லாம் கர்த்தர் அந்த தரிசனத்திலே அவனுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார். ஆனா அவன் லாபான் வீட்டுக்கு போயிட்டு அங்கே அவனுக்கு பன்னிரெண்டு பிள்ளைகள் பிறக்கிறார்கள், ரெண்டு மனைவிகள், பெரிய ஜனம் அவனுக்கு, கூட்டம் அவனுக்கு இருக்கு. திருப்பி வராங்க தகப்பன் வீட்டுக்கு, சொன்ன மாதிரியே கர்த்தர் சொன்ன மாதிரி திருப்பி வராங்க. வரும்போது அவனுடைய சகோதரன் ஏசா எதிர்த்து வருகிறான். ஏதோ பாசமா அன்பா இல்ல, அவனை கொலை செய்யும்படியாக இருநூறு பேரோட வரான். பாருங்க, யாக்கோபு யோர்தான் நதியை கடந்து அவனுடைய குடும்பம் எல்லாவற்றையும் கடக்க செய்துட்டு இவன் மட்டும் பிந்தி இருந்து ஜெபிக்கிறான். எதை வைத்து ஜெபிக்கிறான்? கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை வைத்து. அவன் சொல்றான், ஆண்டவரே எனக்கு இப்படிலாம் சொன்னீங்களப்பா அப்படின்னு சொல்லி வாக்குத்தத்தெல்லாம் வைத்து சொல்லி ஜெபிக்கிறான். ஜெபிக்கும் போது காரியம் மாறுதலாய் முடிந்தது. எந்த ஏசா கோபத்தோடு பெரிய வைராக்கியத்தோடு என் தம்பி குடும்பத்தை ஒன்றுமில்லாமல் பண்ணிடுவேன் என்று கொலை செய்து விடுவேன் வந்தானோ, அதே ஏசா யாக்கோபை கட்டி தழுவி முத்தமிட்டு அவன் சென்றான். காரியம் மாறுதலாய் முடிந்தது. பாருங்க, வாக்குத்தத்தம் இருக்கிறது, வாக்குத்தத்தம் நமக்கு கிருபையாய் கொடுக்கப்படுகிறது. ஆனால் ஜெபமோ கர்த்தருடைய கரத்தை அசைக்கிறதாய் இருக்கிறது. எஸ்தர் ராஜாத்தி, அவளுடைய தாதிமார்கள், தேசத்தில் இருக்கிற ஜனங்கள் ஜெபித்த போது காரியம் மாறுதலாய் முடிந்தது. யாரு தூக்குமடையை ரெடி பண்ணானோ அவனே அதே தூக்கு மேடையில போடப்பட்டான். யோசபாத்தும் ஜனங்கள் உபவாசம் இருந்து ஜெபித்த போது, வாக்குத்தத்தங்களை வைத்து ஜெபித்த போது, ஆமென், சத்துருக்கள் அவர்களை தாங்களே வெட்டுண்டு மடிந்து போனார்கள். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள், அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு ஆமென் ஜெபம் அவசியமாயிருக்கிறது. ஜெபம் கர்த்தருடைய கரத்தை அசைக்கிறதா இருக்கிறது. பாருங்க, இந்த ஜெபம் என்று சொல்லும் போது அது சாதாரண காரியம் அல்ல. உங்களுக்கும் தேவனுக்கும் இடையே இந்த ஜெபம் ஒரு உறவை, ஒரு ஐக்கியத்தை உருவாக்கி அதிகப்படுத்தி பலப்படுத்துகிறதா இருக்கிறது. நீங்க உரிமையோடு யார்கிட்ட கேட்குறீங்க என்பதை அந்த உறவை பலப்படுத்துவது ஜெபம். நீங்க ஆரம்பத்துல உங்க ஜெபத்துல உங்க விண்ணப்பத்தை நீங்க வைத்துக் கொண்டே இருக்கலாம். அந்த விண்ணப்ப ஜெபம் போக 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 அது துதியாக, ஆராதனையாக, கர்த்தரை ஒவ்வொரு நாளும் அவரை தேட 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 அந்த உறவிலே அவரோடு நீங்க சேர, கர்த்தரோடு உறவிலே கொள்ள, நான் அவர் பிள்ளை, அவர் என் தகப்பன்னு சொல்லி அந்த உறவை ஒவ்வொரு நாள் நீங்கள் கொண்டாட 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 நீங்க வாக்குத்தத்தங்கள், ஆண்டவர் இதெல்லாம் சொல்லியிருக்கீங்க, இப்படிலாம் பண்ணிருக்கீங்க, இப்படிலாம் சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் செய்யுங்க, நீங்க கேட்கணும் அவசியம் இல்லை. ஒவ்வொரு நாளும் அந்த வாக்குத்தத்தங்கள் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறிக் கொண்டே இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். நீ கர்த்தரை துதித்து கொண்டே இருப்பீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஆமென். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் இன்றைக்கு உங்களுக்கும் எனக்கும் ஆம் என்றும் ஆமென் என்றும் இருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.